யாரெல்லாம் காலையில எழுந்து தேவ சமூகத்தில இருந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்க அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளுவாங்க. அப்ப இன்றைக்கு நோவாவுக்கு கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைத்தது. கிருபை கிடைத்தனால அவனுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் பூமி முழுவதையும் தேவன் அளிக்கிறாரு. ஒரு மனுஷனுடைய கிருபை மாத்திரம் அவன் குடும்பத்தை ரட்சித்தது. அந்த ஒரு மனுஷனுடைய கிருபை மாத்திரம் புதிய பூமியில அவனை பிரவேசிக்க செய்தது. பூமியில எந்த பக்கம் திரும்பினாலும் தண்ணி மாத்திரம் தான் இருந்தது. ஆனா ஒரு மனுஷனுக்கு கிடைச்ச அந்த ஒரு கிருபை அவனுடைய குடும்பத்தையே பாதுகாத்தது. அவ்வளோ பெரிய அழிவிலிருந்து பாதுகாத்தது. இன்றைக்கு நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னா முதல் விஷயம் கர்த்தரிடத்துல இருந்து கிருபை பெற்றுக்கொள்ளுங்க. நீதிமானா இருங்க, கர்த்தருடைய பார்வையில உத்தமர்களா இருங்க. அதை தொடர்ந்து கர்த்தருக்காக நேரத்தை அதிகமா செலவு பண்ணுங்க. இந்த மூன்று காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து கடைபிடிப்பீங்க. அப்ப எல்லாரும் நீதிமானா இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டா கிடையாது. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது நீதிமான் ஒருவனாகிலும் இல்ல. நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. அப்ப யாருக்கு கிருபை கிடைக்கும்? நீதிமானா ஆகுறதுக்கு ட்ரை பண்றவங்களுக்கு. இன்னமும் விசுவாசத்தை காத்துக்கொண்டு கர்த்தருக்காக ஓடுகிறவன் மாத்திரம்தான் ரட்சிக்கப்படுவான். ஒரு நாள்ல நீங்க கடவுளுக்காக நான் வந்துட்டேன், நான் மனம் திரும்பிட்டேன், எனக்கு ரட்சிப்பு வந்துருச்சான்னு கேட்டா இல்ல. கடைசி பரியந்தமும் எவன் அதை காத்து கொள்கிறானோ அவன் மாத்திரம்தான் அதை பெற்றுக் கொள்வான். அதனால கர்த்தருடைய கிருபையில நம்ம வளர்றதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்மளால இயன்ற மட்டும் ஒவ்வொரு நாளும் நேத்தைக்கு ஒரு தப்பு பண்ணிட்டோமா, இன்னைக்கு அந்த தப்பா அறிக்கையிட்டு விட்டுருங்க. நான் தப்பா அதே தப்ப திரும்ப பண்ணக்கூடாது. ஒரு விஷயத்த நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா அதை திரும்ப எடுக்காதீங்க. அல்லேலூயா. அப்ப முதலாவது கர்த்தருடைய கண்களை கிருபை பெற்றோம் அப்படின்னா நமக்கு நம்மளை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வரும். அல்லேலூயா. நம்ம எவ்வளவு பெரிய சூழ்நிலையில இருந்தாலும் அதை கடந்து போவதற்கு கர்த்தர் என்ன பண்ணுவார்னா கிருபை தருவாரு. அந்த கிருபையை முதலாவது நீங்க பெற்றுக்கொள்ளணும். நோவா கிட்ட இருந்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய ரெண்டு காரியத்துல முதல் காரியம் கிருபை பெறுகிறவர்களா நம்ம இருக்கணும். அல்லேலூயா. அந்த கிருபை நோவாவை விடுவித்தது போல இந்த பூமியில ஒருவேளை நீங்க இருக்கிற கிராமத்திலயா இருக்கலாம், நீங்க போக வருகிற நீங்க வேலை செய்கிற இடங்கள்லயா இருக்கலாம், மற்றவர்களை பார்க்கிலும் உங்களுடைய நீதி, உங்களுடைய பரிசுத்தம், உங்களுடைய உத்தமம் கர்த்தரிடத்திலிருந்து கிருபையை தேடி கொண்டு வருகிறதா இருக்கணும். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், கண்டிப்பா நம்ம எல்லாருமே கர்த்தரிடத்துல இருந்து கிருபை பெற்றிருக்கிறோம். இது வரைக்கும் நீங்க பெறல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பிரயாசப்படுங்க. ஒவ்வொரு நாள் அந்த கிருபைக்காக வாஞ்சிங்க, ஜெபிங்க, கர்த்தர் அந்த கிருபையை தருவாரு. ஹல்லேலூயா. ரெண்டாவதாக ஒரு முக்கியமான விஷயங்க, நம்ம இந்த கிருபை குறித்து நிறைய கேட்டிருப்போம். இந்த நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது அப்படின்னு சொல்லி நிறைய வாசித்து கேட்டிருப்போம், நிறைய ஊழியக்காரர்களுடைய வார்த்தைகளை நம்ம கேட்டிருப்போம். இரண்டாவதாக நான் ரொம்ப முக்கியமா ரொம்ப ஆழமா கர்த்தர் என்னோடு பேசின ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த கிருபை பெறணுமா இருந்தா நான் சொல்லிட்டேன், நமக்கு ஒரு குவாலிபிகேஷன் வேணும். அந்த குவாலிபிகேஷன் என்ன? நம்ம பரிசுத்தமா இருந்தா, நம்ம உத்தமமா இருந்தா கர்த்தர் நம்ம பாப்பாரு, அவர் நம்மளை என்ன பண்ணுவாரு? பாதுகாப்பாரு. நமக்கு இந்த பூமியில என்னென்ன தேவையோ அது எல்லாவற்றையும் அவர் தருவாரு. பூமியில நம்மளை என்னென்ன வச்சு பாதுகாக்க முடியுமோ எல்லாவற்றையும் அவர் தருவாரு. நான் முதலாவது சொல்லிட்டேன். இதுக்கு கிருபை இருந்தா போதும். ரெண்டாவது ஒரு விஷயம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய வைப்பாரு. நம்ம செய்வோம். நான் கிருபையை சொன்னது வந்து கர்த்தர் நமக்கு தர்றது. ஹல்லேலூயா. நமக்கு கர்த்தர் தருகிற கிருபை நம்மளை இந்த அளவு ஆசீர்வதிக்கும். நோவாவே பூமியில இருக்கிறவங்களை பார்க்கிலும் அந்த அளவு ஆசீர்வதித்து வச்சது. ஏன்னா நோவா மட்டும்தான் இருந்தாரு, அவருடைய குடும்பம் மாத்திரம்தான் அதுக்கப்புறம் பூமியில இருந்தது. அவங்களை அந்த அளவு ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தினால ஆசீர்வதிச்சாரு கர்த்தர் கொடுக்கிற கிருபையினால. இப்போ நான் ரெண்டாவது சொல்ற விஷயம், இது அவர் கொடுக்கறது இல்ல, நாம அவருக்கு கொடுக்கிறது. எத்தனை பேர் புரிந்து கொள்கிறீங்க? கிருபைன்றது கர்த்தர் நமக்கு கொடுக்கிறது. அவர் நமக்கு கொடுத்தா நம்ம எப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம்னா, பூமியில இருக்கிறவர்களை பார்க்கில நம்ம விசேஷித்தவர்களாய் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஒத்துக்கிறீங்களா? அப்போ கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்தாங்கன்னா நம்ம இப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம். பூமியில இருக்கிறவங்க எல்லாரையும் விட நம்ம வந்து கர்த்தருடைய பார்வையில எப்படி இருப்போம்னா விசேஷித்தவர்களா இருப்போம். இப்ப ரெண்டாவது, நாம ஒரு விஷயம் கர்த்தருக்கு செஞ்சோம் அப்படின்னு வைங்களேன், அவர் என்ன பண்ணுவாருன்றதை நான் சொல்றேன். எடுத்து வாசிங்க. அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணு.
அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாதவையாயிருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபைய அவர் கொடுத்தா எப்படி ஆசீர்வதிப்பாரு நான் சொல்லிட்டேன். இப்போ நாம செய்கிற ஒரு விஷயம் கர்த்தரை எந்த அளவுக்கு மாற்றும் அப்படிங்கறத இந்த வசனத்துல இருந்து புரிந்து கொள்ளலாம். இத வாசிக்கும் போது எத்தனை பேர் இது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க? புரிஞ்சுதா? நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப சுருக்கமா ஒரு ரெண்டு மூணு வார்த்தையில சொல்லி முடிக்கிறேன். இந்த நோவா என்ன பண்றாருன்னா, ஜலப்பிரளயத்துக்கு முன்னாடி அவர் பேழைக்குள்ள இருந்தாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு வருஷம் கழிஞ்சு, அதாவது அறுநூறாவது வருஷத்துல பேழைக்குள்ள போகிறாரு. இப்ப அறுநூத்தி ஓராவது வருஷம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் தாண்டிருச்சு. பேழை விட்டு வெளியே வராரு. கர்த்தர் நோவா கிட்ட பலி செலுத்த சொல்லவே இல்லை. பேழை விட்டு வெளியே வந்த உடனே நோவா செய்கிற முதல் காரியம், தன்னிடத்துல இருந்த ஜீவன்கள்ல உச்சிதமான பரிசுத்தமான சிலவற்றை எடுத்து தேவனுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா பலி செலுத்துகிறார்.
அப்ப இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டியது கர்த்தருக்கு பலி செலுத்தணும். நமக்கு தெரியும், நம்ம வந்து ஆடையோ மாடையோ காளையோ வச்சு நம்ம பலி செலுத்த போறது இல்ல. நாம் செலுத்துகிற பலி துதிகளின் மத்தியில் அவர் வாசம் செய்கிறார். நீங்க உங்களுக்கு பாட்டு பாட தெரியுமா? நீங்க பாட்டு பாடுங்க. உங்களுக்கு ஸ்தோத்திரம் சொல்ல தெரியுமா? நீங்க ஸ்தோத்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன செய்ய தெரியுமோ அதை நீங்க செய்யுங்க. அடுத்த வார்த்தையில நம்ம வாசிக்கிறோம், அவர் சுகந்த வாசனையும் நுகர்ந்து கொண்டார். ஹல்லேலூயா. அவர் நோவாவினுடைய பலியில கர்த்தர் பிரியப்பட்டதுனால அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? நோவா உத்தமனாய் இருந்த பொழுது பூமியில இருக்கிற சகலரை பார்க்கிலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். கிருபை பெற்றனால அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். ஆனால் இங்க நோவாவுடைய அந்த துதியில கர்த்தர் பிரியப்பட்டு கர்த்தர் செஞ்ச காரியம் என்ன தெரியுமாங்க? உலகத்திற்கு பூமிக்கு நம்ம பார்க்கிற எல்லாத்திற்கும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சாரு. நோவாவுகிட்ட கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறாரு. இனிமேல் நான் இந்த ஜனத்தை நான் என்ன பண்ண மாட்டேன், தண்ணீர்னால அழிக்கவே மாட்டேன். நோவா வந்து கர்த்தர்கிட்ட கேட்கவே இல்லை. நோவா நீங்க தொடர்ந்து வாசிங்க, மேல வாசிங்க, இந்த ரெண்டு மூன்று அதிகாரங்களை தொடர்ந்து நீங்க வாசிக்கும் பொழுது நோவா தேவனிடத்துல வந்து இனிமே பூமியை அழிக்காதீங்க, ஜலத்தினால அழிக்காதீங்க, இனிமே இப்படிப்பட்ட ஒரு பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நோவா எங்கேயுமே ஜெபிக்கல. நோவா ஒன்னே ஒண்ணு செய்தாரு, கர்த்தருக்காக பலி செலுத்தினாரு. அந்த பலியில கர்த்தர் பிரியப்பட்டு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை நோவாவுடைய வாழ்க்கையில செஞ்சாரு. இன்றைக்கு நீங்க அதே மாதிரி தேவ சமூகத்துல அவருக்கு நீங்க உங்க ஸ்தோத்திர பலிகளை உங்க துதி பலிகளை அவருக்கு நீங்க செய்யும் போது நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க, நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க இப்படி ஒரு விஷயத்த. ஏன்னா முதல் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது அவர் சொல்றாரு, மனுஷனை உண்டாக்கினதுக்காக மனஸ்தாபப்படுறாராம். ஒரு இடத்துல அவர் மனஸ்தாபப்படுறாரு. அதே மனுஷனுடைய நிமித்தம் அந்த மனுஷனுக்காக அவர் சொல்றாரு, இனிமே என்ன நடந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாவம் நடந்தாலும் சரி, உனக்காக உன் ஒருத்தனுக்காக நான் இந்த பூமியே அழிக்க மாட்டேன். கர்த்தர் எவ்வளவு பெரிய வல்லமை உள்ள தேவன். அதனால எனக்கு பிரியமானவர்களே, இந்த இரட்டிப்பான ஆசீர்வாதம் ஒன்று, நம்ம உண்மையா உத்தமமா இருந்து கர்த்தரிடத்துல கிருபை பெற்றுக்கொண்டால் நாம் கர்த்தருடைய சமூகத்துல பாதுகாப்போடு இந்த பூமியில ஒரு ஆசீர்வாதத்தோடு நம்மளால வாழ முடியும். ரெண்டாவது, கர்த்தருக்கு நீங்க செலுத்த வேண்டிய பலிகளை நீங்க செலுத்துனீங்க அப்படின்னா நீங்க நினைக்கிறதுக்கு அப்பாற்பட்ட உங்களால முடியாத இதுவரைக்கும் ஒருவேளை பூமியில உருவாக்காத விஷயத்த உங்களுக்காக அவர் உண்டாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அதனால விசுவாசத்தோடு இருங்க. இந்த ரெண்டு ஆசீர்வாதங்களை நாம் பெறுகிறதற்கு நாம செய்ய வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, கர்த்தருடைய சமூகத்துல உண்மையா இருங்க. ரெண்டாவது, அவருக்கு சோத்திர பலிகளை செலுத்துங்க.